வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தமிழக வெற்றி கழகம் கண்டன ஆர்ப்பாட்டம் மணப்பாறையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தமிழக வெற்றி கழக தொகுதி நிர்வாகி கதிரவன் தலைமையில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து மணப்பாறை பெரிய பள்ளிவாசல் ஜமாத்தார்களுடன் இணைந்து பயணியர் மாளிகை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கைகளில் பதாகைகளை ஏந்தி மத்திய அரசின் வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் த வெ க நிர்வாகிகள் மணப்பாறை பெரிய பள்ளிவாசல் ஜமாத் கமிட்டியின் துணைத் தலைவர் மகாராஜா பக்ருதீன், கிரீன் மொபைல்ஸ் இக்பால், துணை செயலாளர் உபயத்துல்லா, பொருளாளர் கிரீன் இக்பால், செயலாளர் முகமது இஷாக் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
இந்த வக்பு திருத்த மசோ- மசோதாவை எதிர்த்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு எங்களது மணப்பாறை ஜமாத்தின் சார்பில் அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்து நன்றி கூறுகிறோம். வேண்டாம், வக்ஃப் சட்ட திருத்தம் வேண்டாம், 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 வக்ஃப் சட்ட திருத்தம் வேண்டாம்.